சூப்பரான நியூஸ் ஒன்று கேள்விப்பட்டேன். என்னன்னாக்கா, ஒருத்தனை ஏமாற்றி பணம் பறிக்கிறது எப்படி அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல உதாரணம் என்னன்னாக்கா ஆன்மீகத்தை தான் சொல்லணும். ஆன்மீகத்தோட பேரை சொல்லி எதை சொன்னாலும் நம்பிடுறாங்க. ஒரு தூசல்லி கொடுத்தாலும் சரி, மண்ணள்ளி கொடுத்தாலும் சரி, அள்ளி காசை கொட்டு கொட்டுன்னு கொட்டி அள்ளிட்டு போகிறாங்க. ஏன்னே தெரிய மாட்டேங்குது. ஒருவேளை இதெல்லாம் அள்ளிட்டு போகிறாங்களா, அள்ளிட்டு போனதுக்கப்புறமாச்சும் அவங்க நிம்மதியாக இருக்காங்களா, இந்த பயம்லாம் போச்சா அப்படிங்கிறதும் தெரியலை. ஆனால் இது சம்மந்தப்பட்ட ஒரு நியூஸ் ஒன்று கேள்விப்பட்டேன். அதை செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனாக்கா ஃபேஸ்புக்லேயே ஓப்பன் ஆச்சு. அதாவது கோரல் ட்ரீ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மரம் வந்து கடலுக்கு அடியில் இருக்குதாமா. அந்த மரம் வந்து இந்திரஜால் மாயாஜால் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வேரியேஷனில் இருக்குது. இந்த ரெண்டு வேரியேஷனில் உள்ள மரமுமே தெய்வீகமானது, ரொம்ப புனிதமானது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதாவது அந்த ஃபேஸ்புக்கில் சொன்னது அப்படி சொல்கிறாங்க. இந்த ரெண்டு மரங்கள் வந்து தன்னோட வீட்டில் இருந்துச்சுனாக்கா நம்ம என்னென்ன கனவு காண்றோமோ எல்லாமே பழிச்சிருமா. கோடீஸ்வரன் ஆகணும்னாக்கா கழிச்சிருமா, அடுத்த வச்ச கண் திருஷ்டி போகணும்னாக்கா போயிருமா. அதே மாதிரி பில்லி சூனியம் என்னென்ன இருக்குதோ இதெல்லாம் போகணும்னாக்கா இந்த மா இந்திரஜால் மாயாஜால் இந்த ரெண்டு மரம் இருந்துச்சுனாக்கா போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய நியூஸ் வந்து கிளப்பி விட்டுருந்தாங்க. சரி, இது எந்த அளவுக்கு உண்மை, இந்த மரம் என்னது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்னாக்கா இது வந்து பெரிய விசித்திரமான மரமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு போனேன். பார்த்தாக்கா நம்ம அண்டர் வாட்டர் ஃபாரஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கடலுக்கு அடியில் இருக்கிற தாவரங்களில் இந்த தாவரமும் ஒன்று. கடல் விசிறிகள் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்லுவோம். வலையில் அடிக்கடி வரும், இது ஏன்டா வருது அப்படின்னு சொல்லிட்டு கழிச்சு கழிச்சு குப்பையில் அள்ளி வெளியே போடுறதுக்குள்ள எங்களுக்கு போதும் போதும்னு ஆகி போயிருங்க. அந்த அண்டர் வாட்டர் ஃபாரஸ்ட்டில் இருக்கிற ஒரு கோரல் ரீஃப் அப்படிங்கிற ஒரு தாவரத்தை தான் இந்த அளவுக்கு பில்டப் பண்ணி வச்சுருக்காங்க. பில்லி சூனியம் போகும், நீங்கள் நினச்ச கனவுலாம் பலிக்கும், அந்த மாதிரி பில்டப் பண்ணி வச்சு ரேட் எவ்வளோன்னு சொல்லிட்டு செக் பண்ணலாம்னு சொல்லி பார்த்தாக்கா ஒவ்வொன்றும் மூவாயிரம் நாலாயிரம் ஐயாயிரம் அந்த மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. எங்களுக்கு ஏன்டா வலையில் வருதுன்னு சொல்லிட்டு வேண்டா வெறுப்பா கழிச்சு அள்ளி தண்ணியில் போட்டு வருவோம். அதுக்கு இவ்வளோ பெரிய பொருளையா? மக்களே, நீங்கள் வந்து உஷாராக இருங்க. சாமியோட பேரை சொல்லி எதை சொன்னாலும் கண்ணை மூடிக்கிட்டு நம்பாதீங்க. அதை யோசிச்சு பாருங்கள். சாமியவே முதல்ல யோசிச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் சாமியோட பேரை சொல்லி ஏமாத்துறவங்கள கண்டிப்பாக தள்ளி வச்சு இந்த மாதிரி பொருள்களை போட்டு வாங்கி நட்டப்பட்டு போகாதீங்க. இந்த மாதிரி சொல்கிற எல்லாமே வந்து தவறான தகவல். இது வந்து கடலில் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண தாவரம் தான். நம்ம நிலத்தில் எவ்வளோ தாவரங்கள் இருக்குது அதே மாதிரியான ஒரு சாதாரண தாவரம் தான். இதில் கொண்டு காசை போட்டு வீணாக ஏமாந்து போகாதீங்க. நீங்கள் நிம்மதியாக இருக்கணும்னு சொன்னாக்கா சந்தோஷமாக இருங்க, எல்லாரோடும் அன்பாக இருங்க, அது போதும்.